அந்த காலம் நமக்கு பரமோத்தேசியம். பெருமாளோ பாகவதர்களுக்கோ ஒரு சமிருத்தி ஏற்பட்டதுன்னா அந்த காலத்தையும் அந்த தேசத்தையும் கொண்டாடணும் அப்படின்னு இருக்கு. அத்த சர்வகுணோபேதா எல்லா, ஏன்னா சர்வகுணோபேதனான பெருமாள் சர்வகுணங்களுக்கும் ஆசிரியபூதனா இருக்கக்கூடியதான பெருமாளுடைய அவதாரம் ஆக போகிறது. அதனால அந்த காலமும் எப்படிப்பட்டதா இருக்குன்னா சர்வகுணோபேதா காலஹா. இந்த காலம் இருக்க, காலத்துக்கு ரெண்டு விசேஷனம் சாதிச்சார். காலஹா சர்வகுணோபேதா காலஹா பரமசோபனஹா. இப்படி பரமசோபத்தை உடையதாக பரம மங்களத்தை உடையதான ஒரு காலம் பெருமாள் அவதாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த பரம ரிஷிகளுக்கு ஆத்ம ஞானம் கைவந்து பகவத் விஷயம்னு வரச்ச அவர்கள்லாம் இந்த திருவாய்மொழி வியாக்கியானத்தில் ஒரு இடத்துல நம்பிள்ள சொல்றார், இது அக்ஞரை சர்வஜராக்கும் சர்வஜரை எத்திரம் என பண்ணும்னு சாதிக்கிறார்கள். நான் ஒன்றும் இல்லாத சாமானியர்கள் பகவத் விஷயத்தில் ஆழங்கால் படக்கூடிய காலத்தில் அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிகிறது. ஆழ்வார் பிரபுத்திகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எத்திரம் ஒருவனோடு இணைந்திருந்தேங்கிய எளிவன் மயங்கும்படியார். இது அக்ஞரை சர்வஜராக்கும் சர்வஜரை எத்திரம் என மயங்க பண்ணும்னு சாதிச்சு. அது மாதிரி இந்த சுகாச்சாரியர் என்ன, பெரியாழ்வார் என்ன, இவா ரெண்டு பேருக்கும் இந்த காலத்தை கொண்டாடணும்னு தோணித்து, ஆனால் அந்த நட்சத்திரத்தை சொல்றதுக்கு பயம். நட்சத்திரத்தை சொல்லலை. என்ன சொன்னார்? சாந்தார்க்ஷ கிரகதாரகம். என்ன பெருமாள் என்ன நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணார்னு சொல்லலை. பெரியாழ்வாரும் பெருமாள் ரோஹிணியில தான் அவதாரம் பண்ணாரா இல்லை சிரவணத்தில் அவதாரம் பண்ணாரான்னு சொல்லலை. அத்தத்தின் பத்தானால் தோன்னி அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்முளையீர் வந்த காணீரே அப்படின்னு சீதக்கடலுள் பாசுரத்தில் ஆழ்வார் சாதிச்சு. அதனால் இது இதே மாதிரி, ஏன்னா கம்சனால எப்போ எம்பெருமானுக்கு என்ன ஆபத்து வருமோ, இவாள்லாம் எப்படி ஆழ்வார்கள்லாம் ஆழ்வார்களுக்கு அஸ்தானே பயசங்கிகள்னு பேர். அது மாதிரி இந்த பரம ரிஷிகள் ஆத்ம ஞானம் கைவந்து தன்னை பற்றி ஆத்ம ஞானியா பரமாத்ம ஞானியாய் எந்த விதமான அபிமானத்துக்கும் இடம் கொடுக்காத சுகாச்சாரியர் தான் பெருமாளுக்கு பெருமாளுடைய அவதார காலத்தையோ பெருமாளுடைய அவதார நட்சத்திரத்தையோ கண்டோக்தியா சொல்லிவிட்டா கம்சன் வந்து எங்கேயாவது அபிச்சாரம் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு பயம். அதனால ஏன்னா சர்வஜன் அவனுக்கு சர்வேஸ்வரனுக்கு எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஞானம் அறிவழிஞ்சு போயிருக்கு. அப்படிப்பட்டதான ப ஒரு பகவத் பக்தியினுடைய ஒரு பராகாஷ்டையில பிரேமம் மிஞ்சி போனதுனால அந்த காலத்தை சொன்ன கொண்டாடினவருக்கு நட்சத்திராதிகள்லாம் சொல்ல தெரியல. ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் அவதாரம் பண்ண போறாருன்னா ஸ்ரீ சைத்திர மாசத்துல அவ புண்ணிய நாவமிகேதிதோ நட்சத்திர அதிதி தெய்வத்தே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு அப்படின்னு வால்மீகி பகவான் தைரியமா பண்ணார். ஏன்னா ராவணாதிகள்லாம் இதுக்கு முன்னாடி இவனை பார்த்த மாத்திரத்திலேயே தோத்து போயிடுவான். இதுவோ குழந்தை ரா சக்கரவர்த்தி திருமகனுக்கு பருவம் நிரம்பி பதினாறு வயசுல தான் விரோதி வந்தது.
ஆனா இந்த குழந்தைக்கு பிறந்த அன்னைக்கே பூசனை வந்தான். அதனால இதுக்கு எப்ப யாரால எந்த நலிவு வரும்னு தெரியாது. அதனால நட்சத்திரங்கள்லாம் சொல்லலை. வால்மீகி பகவானுக்கு இருந்த தைரியம் சுகாச்சாரியருக்கு இல்லை. அதனால என்ன சார் சார், எருஹேவா ஜனஜன்மர்க்ஷம் சாந்தார்க்ஷ கிரகதாரகம். இப்படி கிரகங்களோ நட்சத்திரங்களோ சாந்தமா இருக்கக்கூடியதான ஒரு கால விசேஷம். அந்த கால விசேஷத்துல பெருமாள் அவதாரம் பண்ண போறார்.